The political series 4, அதாவது நம்ம ஏற்கனவே 2026 versus DMK, 2026 versus ADMK, 2026 versus TVK அப்படின்னு மூணு சீரியஸை பார்த்துட்டோம். இது நாலாவது சீரியஸ் 2026 versus NTK. Naam Tamilar Katchi எப்படி 2026 எலெக்ஷனை ஃபேஸ் பண்ணும் போது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். Naam Tamilar Katchi 1958 SP ஆதித்தனாரால் இந்த கட்சி தொடங்கப்பட்டது. அதுக்கு பிறகு இந்த கட்சி அப்படியே நீத்து போயிடுச்சு. அதுக்கு பிறகு 2010 அதே பேரில் திரு Seeman அவர்கள் இந்த கட்சியை தொடங்கினார். தொடங்கி பயணித்துக்கிட்டு இருக்கிறார் கடந்த 15 ஆண்டுகளாக. அது முத முதல்ல ஒரு 1% ஓட்டும், அப்புறம் 1.5 ஆணுச்சு, 3 ஆணுச்சு, 6 ஆணுச்சு, இன்னைக்கு 8% ஓட்டோட இன்னைக்கு தமிழகத்திலேயே மூன்றாவது பெரிய கட்சியாக உருவெடுத்திருக்குது Naam Tamilar Katchi. இந்த கட்சி 2026 தேர்தலை எதிர்கொள்ள போகுது. அந்த கட்சிக்கு இருக்கிற சவால்கள் என்ன, அந்த கட்சிக்கு இருக்கிற பலம் என்ன, பலகீனம் என்ன அப்படிங்கிறது டீட்டெயிலாக டீகோடிங் பண்ண போகிறோம். அதற்கு முன்னாடி இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிடுங்க. அதுபோக கமெண்ட் செக்ஷன்லையும் டிஸ்கிரிப்ஷன்லையும் நாங்கள் ஒரு போல் ஒன்று நடத்துகிறோம். அதாவது கூகுள் லிங்க் 2026 எலெக்ஷனில் நீங்கள் யாருக்கு ஓட்டு போட போறீங்க அப்படிங்கிறத அந்த லிங்கை டச் பண்ணி போடுங்க. அதோட ரிசல்ட்டை இந்த வீடியோட கடைசி பார்ட்டில் நாங்கள் உங்களுக்கு கொண்டு வந்து தரோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நான் உங்கள் Young Thatha. நாம் தமிழர் கட்சிக்கு சாதகம், அதாவது திரு Seeman அவர்கள் தனித்து நிற்கிறேன், ஒரு திரு Seeman அவர்கள் நான் தனித்து நிற்கிறேன் அப்படின்னு சொன்ன அந்த ஒரு வார்த்தை இருக்குல்ல, அது இன்னைக்கு நிறைய பேர் இடத்துல ஒரு கேச்சிங்கா இன்னைக்கும் பல பேர் சொல்லும் போது தமிழ்நாட்டிலே தனிச்சு நிற்கிற ஒரே ஆளு அவர் Seeman தாங்க அப்படின்னு அவர் ஒரு தைரியமா சொல்றாங்க அப்படின்னா அதற்கான ஒரு மரியாதையை கொடுத்ததுன்னா இந்த விஷயம் தான். அவர் தனித்து நிற்கிறது. சொல்ல போனால் காஷ்மீர்ல இருந்து கன்னியாகுமரி வரைக்கும் இன்னைக்கு இருக்கிற இந்த இந்தியாவில் தனித்து போட்டியிடுற தேர்தலை தனித்து போட்டியிடுற ஒரே ஒரு கட்சி Naam Tamilar Katchi தான். அடுத்து Naam Tamilar கட்சியில இருக்கிற இளைஞர் பட்டாளம் சொல்லவே தேவையில்லை. அவ்வளோ இளைஞர் பட்டாளம், ஆண்கள் பெண்கள் இளைஞர் பட்டாளம் மிகப்பெரிய அளவில் இருக்கிறாங்க. தமிழ் தேசிய உணர்வோட களமாடிட்டு இருக்காங்க. அதுபோக கொள்கை உணர்வு, தமிழ் தேசிய உணர்வு இருக்குல்ல, அதோட அந்த இளைஞர்கள் போகும்போது, அதாவது பிஜேபிக்கு பிறகு கம்யூனிஸ்டுக்கு பிறகு நாம் தமிழர் கட்சியில அந்த கொள்கை பிடிப்புன்னு இருக்குல்ல, அதுல மிக தெளிவாக இருக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சியில இது ஒரு அவங்களுக்கு சாதகமாக பார்க்கக்கூடிய, நீ எவ்வளவு பெரிய ஆளு கொண்டு வந்தாலும் இன்னைக்கு விஜய் அவர்கள் வந்து சிதைச்சிட்டாங்க அப்படின்னு சொன்னாலும் நாம் தமிழர் கட்சியில் இருக்கிற பெருவாரியான இளைஞர்கள் வந்து ஒரு பற்றோட இருக்கிறாங்க அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்து கிடையாது. இது நாம் தமிழர் கட்சிக்கு ஒரு பிளஸ் பாயிண்டாகவும் ஒரு பூஸ்டாக தான் இருக்குது. நாம் தமிழர் கட்சியில் இருக்கிற பாசறைகள், இளைஞர் பாசறை, மகளிர் பாசறை, மாணவர் பாசறை, குருதி பாசறை, அதாவது ரத்தம் கொடுக்கறதுக்குன்னு தனி பாசறைன்னு பல பாசறைகளை வச்சு அங்கே ஒருங்கிணைக்கிறாங்கல்ல, அந்த விஷயம் பெரிய அளவில் இருக்கு. ஏன்னா கிராமப்புறங்களில் கூட நாம் தமிழர் குருதி பாசறை, குருதி நன்கொடை பாசறை அப்படின்னு மாணவர் பாசறைன்னு அவ்வளோ சூப்பராக ஒரு கட்டமைப்பாக இருக்கிறாங்க. பெரிய அளவில் கட்டமைப்புனாலும் உள்ளூர்ல ஒரு பெரிய இளைஞர் கூட்டம் கட்டமைப்பாக இருக்கிறது. நாம் தமிழர் கட்சியோட IT wing பெரிய அளவில் பர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு காலத்துல வந்து Seeman ஐ வந்து ஆளும் கட்சியினர் தாக்கும் போதும் இல்லைன்னா சில அந்த ஏவல் நாய்களை விட்டு தாக்கும் போதும் சரி, அங்க நின்று காப்பாத்துறது பார்த்தீங்கன்னா, Seeman அவர்களை காப்பாத்துறது பார்த்தீங்கன்னா நாம் தமிழ் கட்சியோட ஐடி அவங்களுக்கு கண்டிப்பா இந்த எலெக்ஷன்ல அவருக்கு மிகப்பெரிய ஒரு சப்போர்ட்டா இருப்பார் அப்படின்னு தான் எதிர்பார்க்கப்படுகிறது.
இது போக Seeman அவர்கள் தமிழ்நாட்டில் நடக்கிற மக்களுக்கு நடக்கிற நிறைய பிரச்சனைகளை வந்து எந்த ஒரு சமரசம் இன்றி வந்து ஆதரவு கொடுக்கறது, அது பெரிய ஒரு ப்ளஸ். ஒரு பிரச்சனை நடந்துச்சுன்னா முதல் அறிக்கையே Seeman அவர்களேருந்து வரும், அந்த இடத்துக்கு களத்து போய் நிற்கிறது. இன்னைக்கு வந்து தூய்மை பணியாளர்கள் பிரச்சனையாக இருந்தாலும் சரி, மணல் கொள்ளைகளை நடந்த பிரச்சனைகளாக இருந்தாலும் சரி, இல்லைன்னா பெரிய இடங்களில் இயற்கை வளங்கள் அழிக்கப்படும் போது அவர்கள் போய் இன்னைக்கு Seeman அவர்கள் தான் முதல் முதல்ல போய் குரல் கொடுக்கறதா இருக்கு. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா காடுகள் மாநாடு, மலைகள் மாநாடு, கடல் மாநாடு அப்படின்னு பெரிய அளவுல இயற்கை சம்பந்தமா பல மாநாடுகளை நடத்திட்டு இருக்கிறார். இது போக Seeman அவர்களின் ஸ்பீச், Seeman பேசுறாருல அந்த பேச்சு தான் இன்னைக்கு இத்தனை லட்சம் 36 லட்சம் பேர் ஓட்டு போட்டிருக்காங்க கடந்த எலெக்ஷன்ல அப்படின்னா Seeman அவர்களுடைய அந்த பேச்சு எந்த சமரசமும் இல்லாம ஆளும் அரசை எதிர்த்து அடிக்கிறதுல Seeman அடிச்சு இன்னைக்கு ஆளே இல்லை, 2 மணி நேரம் விட்டாலும் மனுஷன் பேசிக்கிட்டே இருப்பான்டா அப்படிங்கிற அளவுக்கு சீமானுடைய பேச்சு இன்னைக்கு பெருவாரியான அடித்தட்டு மக்கள்கிட்ட போய் சேர்ந்துருக்குன்னா அது மிகப்பெரிய ஒரு ப்ளஸ்ஸாக தான் இருக்குது. Seeman அவருடைய பேச்சு இந்த எலெக்ஷன்ல என்ற காலகாலமாக நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். மைக்கை பிடிச்சாருன்னா தலைவன் போட்டு தள்ளுவாப்புல, கலாய்க்கிறது போக்குவரத்துன்னு பார்த்தீங்கன்னா வேற லெவலில் பண்ணிடுவாரு. அது அன்று தொட்டு இன்று வரைக்கும் சீமானுக்கு மிகப்பெரிய ப்ளஸ்ஸாக தான் இருக்குது. இதுவாக இன்னொரு ப்ளஸ் என்னன்னா சம பங்கீடு. அதாவது 234 தொகுதியில ஆண்களுக்கு 117, பெண்களுக்கு 117 அப்படின்னு கொடுத்துருக்கிறதுல அது வேற எந்த கட்சியுமே பண்ணது கிடையாது. அது இல்லாம சாதி பார்க்கம் இந்த இடத்துல இந்த பெருவாரியான சாதிகள் அமைப்பினர் இருக்காங்க, நம்ம கட்சியை போடுவோம், நம்ம ஆளை போடுவோம், அந்த சாதி அமைப்பினரை போடுவோம் அப்படின்னு இல்லாம நீங்க வந்து அந்த எலெக்ஷன்ல அந்த ஊர்ல அந்த களமாடு யார் களமாடிட்டு இருக்காங்க, பெரிய அளவில் அந்த கட்சிக்கு யார் உழைக்கிறாங்களோ அவங்கள தூக்கி அங்கே போடுறது அப்படிங்கிறது உண்மையிலேயே பாராட்டக்கூடிய ஒரு விஷயமா தான் பார்க்குறோம். இதெல்லாம் வந்து சீமானுக்கு ஒரு ப்ளஸ் பாயிண்டா இருக்கு. சொல்லப்போனால் Seeman அவர்களுக்கு 2026 எலெக்ஷன்ல ப்ளஸ் பாயிண்ட்டுங்கிறது இவ்வளோ இருக்கு, நெகட்டிவ் பாயிண்ட் இவ்வளவு இருக்கு. என்ன பண்றது, அண்ணன் அவர்களை திருத்திக்கிடுவார். நம்ம எவ்வளோ முறை எவ்வளோ கம்மி மீடியாக்கள் நம்ம வெளிப்படுத்திருக்கிறோம். Seeman தன்னுடைய போக்கை மாற்றிருக்கலாம், தன்னோட கட்சியை உட்கட்சியை வந்து பெரிய அளவில் கொண்டு வந்திருக்கலாம். அதெல்லாம் இல்லாமல் சீமானோட ஒரு முகம், அவர் ஸ்பீச் போதும் எல்லாரும் ஓட்டு போட்டுருவாங்க அப்படின்ற அந்த மனநிலையில அந்த கட்சி இயங்கிக்கிட்டு இருக்கும் அப்படிங்கிற டவுட் இருக்கு. அதுதான் ஒரு 15 வருடங்கள் இந்த கட்சிக்கு பயணித்தாலும் இன்று வரும் பெரிய அளவில் பரிணமிக்காம இருக்கிறதுக்கு மிக முக்கிய காரணமாக இந்த பிரச்சனை இருக்கு. அவருடைய பாதகம் 2026 எலெக்ஷன்ல திரு Seeman அவர்கள் Naam Tamilar Katchi சந்திக்க போகிற பலகீனம் இருக்குல்ல, அது என்னன்னு நம்ம லிஸ்ட் போடுவோம். அதுல பலகீனத்துல முத முதல்ல சாட்டை துரைமுருகன், அந்த ஒருத்ததான் பிரச்சனை, அந்த ஒருத்த தான் பிரச்சனை. எல்லா இடத்துலையும் ஒரு ரெண்டா எடுக்கிறது, தேவையில்லாத நிறைய வார்த்தைகளை விடுறது, ஆபாசமா பேசுறது, திடீர்னு தனக்கு பிடிக்கலையா நான் அவனை போட்டு தாக்குறேன் அப்படிங்கிறது, பல முறை தன்னை அவர் கட்சியில இருந்து திரு Seeman அவர்கள் நீக்கியிருக்கிறாங்க. இருந்த போதிலும் மறுபடியும் சேர்த்துக்கிறது. இப்ப பாத்தீங்கன்னா இடையில வந்து Seeman அவர்களே ஒரு அறிக்கை விட்டிருந்தார், சாட்டை துரைமுருகன் நடத்தும் சேனலுக்கும் எனக்கும் எந்த ஒரு சம்பந்தமும் இல்லை அப்படிங்கிற போட்டிருந்தார். சாட்டை துரைமுருகன் நாலு இடத்துல வம்பளத்து வைக்கிறது இந்த கட்சிக்கு பெரிய ஒரு இழுக்காக இருக்கு. நம்ம சமூக வலைதளங்களை பார்க்க முடியுது. Naam Tamilar Katchi தம்பிகளே நீ கொஞ்சம் அடக்கி தான் வாசியாண்டா தம்பிங்கிற மாதிரி லெவலில் தான் பேசிக்கிட்டு இருக்காங்க. அதனால சாட்டை துரைமுருகனுடைய போக்கை குறைச்சிக்கிட்டா கட்சியில நிறைய பிரச்சனைகள் வராமல் இருக்கும். கட்சி நல்லா இருந்தாலே ஓரளவுக்கு கட்சி வெற்றி நோக்கி நகரும், ஒரு பெரிய ஒரு பர்சன்டேஜை நோக்கி நகரும் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கலாம். அப்படி கூட இல்லாமல் இருக்கிறது பெரிய வருத்தத்துக்குரிய விஷயம் தான். அடுத்ததாக கட்சி உட்கட்டமைப்பு நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம். இந்த கட்சி 15 வருடங்களாக களமாடிக்கிட்டு இருக்கு. இன்னைக்கு வரைக்கும் கிராமப்புறங்களில் இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ ரோட்ல போனீங்கன்னா டிஎம்கே ஒரு கொடி இருக்கு, ஏடிஎம்கே ஒரு கொடி இருக்கு, இப்போ பார்த்தீங்கன்னா டிவிகேவுக்கும் கொடி அங்கங்க பறக்க ஆரம்பிச்சு. ஆனால் இன்னைக்கு வரைக்கும் கிராமப்புறங்களும் சரி நகரப்புறங்களும் சரி Seeman அவருடைய கட்சியை கொண்டு சேர்க்கலை. அது மிகப்பெரிய பிரச்சனை. ஒரு உட்கட்சி கட்டமைப்பு இருந்துச்சுன்னா இன்னைக்கு ஈஸியாக கொண்டு Seeman ஐ கொண்டு அங்கே மக்கள்கிட்ட, சாதாரண மக்கள், சாமானிய மக்கள்கிட்ட கூட சேர்த்துருக்கலாம். ஆனால் அந்த கட்சி இத்தனை வருஷமா 15 வருஷமா என்ன பண்ணிக்கிட்டு இருந்துச்சு அப்படிங்கிறது தெரியவே இல்லை. இப்போ உள்ளூர்களில் பெரிய பெரிய இளைஞர்கள் இந்த எலெக்ஷன் டைம்ல பெரிய அளவில் எல்லாருமே போயிட்டு ஓட்டு கேட்கறதெல்லாம் இருக்கு. மற்ற கட்சிகளுக்கு, Seeman கட்சிகளுக்கு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஒரு எம்எல்ஏ போஸ்டிங் நிற்கிறாரு ஒருத்தர். போன வாட்டி எலெக்ஷனுக்கு வந்து ஓட்டு கேட்டு வந்திருந்தாங்க. 3 பேர் 2 பேர் அந்த அளவுக்கு தான் இருக்கு கட்சி. பெரிய அளவுல பணம் வரத்து இல்லை, பணம் அப்படிலாம் நீங்க சொல்ல முடியாது. இன்னைக்கு பல நாடுகள்ல இருந்து பல ஏரியாக்கள்ல இருந்து Naam Tamilar கட்சிக்கு நன்கொடைகள் திரள்நிதிகள் வந்துகிட்டு தான் இருக்கு. அதை அவர்கள் பயன்படுத்தலையா, இல்லை ஏன் இந்த பிரச்சனை வருது? இன்னைக்கு ஒரு 15 வருஷமா அந்த கட்சியை பரிணமிக்காம இருக்குது அப்படிங்கிறதே மிகப்பெரிய பிரச்சனையா இருக்கு. இது அவர்களுக்கு பலவீனம் தான், மிக மிகப்பெரிய பலவீனமா தான் இருக்கு. அடுத்தது தனித்து நிற்கும் போக்கு. அவருக்கு நான் சொன்ன ஒரு பிளஸ்ஸா இருக்கு. சில பேர் என்ன சொல்றாங்க, Seeman அவர்கள் யார் கூடயும் எந்த திராவிட கூட்டணியுடன் கூட்டணி வைக்காம தனியா நிற்கிறது மிகப்பெரிய ஒரு பிளஸ் அப்படின்னு சொல்லியிருந்தேன்ல. அது ஒரு சிலர், ஒரு குறிப்பிட்ட சிலர் பேசிக்கிட்டு இருந்தாலும், ஒரு நீங்க எலெக்ஷன்ல வெற்றி பெற போறீங்க அப்படின்னா தனியா நின்று வெற்றி பெறதுக்கு நீங்க அவ்வளவு பெரிய ஆளால இல்லை. ஏன்டா பெரிய பெரிய ஜாம்பவான் இன்னைக்கு திமுக 75 வருஷம் கட்சின்னு சொல்றோம்ல, அந்த கட்சி கூட ஒரு எலெக்ஷன்ல கூட கூட்டணி இல்லாம நின்னதே கிடையாது. அவ்வளவு பெரிய கட்சியே கூட்டணி இல்லாம நின்னது இல்ல. எலெக்ஷன்ல ஜெயிக்கிறவன் தாயா கூட்டணி வைக்கணும். நீங்க எதற்காக எலெக்ஷன்ல தோக்குறதுக்குனே நீங்க இந்த கட்சி நடத்துறீங்க அப்படின்ற கேள்வி மேலவங்க தான் இல்லையா? இன்னைக்கு வந்து சொல்லிட்டு இருக்கும் காஷ்மீர்ல இருந்து கன்னியாகுமரி வரைக்கும் ஒரு தேர்தல் வந்து தனித்து நீங்க எந்த ஒரு கட்சியுமே நின்று கிடையாது. திரு Seeman அவர்கள் மறுபடியும் மீண்டும் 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 நான் தோத்தாலும் பரவாயில்லன்னு அப்படி நிக்கிறாங்கல்ல, நான் தனியாக தான் நிற்பேன்னு. அது அங்கே நிற்கிற அந்த கேடர்ஸ்க்கே பெரிய பிரச்சனை. என்ன, எப்போதானா நீ ஜெயிச்சு தொலைவ, உனக்காக இத்தனை வருஷம் எவ்வளவோ பேர் போன எலெக்ஷன்ல நின்னவன் இந்த எலெக்ஷன் நிற்க மாட்டாங்க, அவங்க ஓடிடுவாங்க. ஏன்டா எவ்வளோ பணத்தை இருக்கிறது, 5 லட்சம் குறைஞ்சபட்சம் ஒரு எலெக்ஷன்ல இருந்து ஒரு 5லேருந்து 10 லட்சம் வரைக்கும் செலவாகும். இப்படி எல்லா வருஷமும் 5 லட்சம் 10 லட்சம் பணத்தை விட்டுட்டு அவன் பின்னாடி நிற்கிறது அவன்னா ஏமாளியா? ஏதாச்சும் ஒரு அட்லீஸ்ட் ஒரு லோக்கல்ல ஒரு கவுன்சிலரு அந்த மாதிரியான போஸ்டிங் கூட இது வரைக்கும் வாங்காதது ஒரு மிகப்பெரிய பிரச்சனை. அதனால திரு Seeman அவர்கள் இதை திருத்தி கொண்டா இந்த கட்சிக்கு மிகப்பெரிய பலமா இருக்கும். ஏதோ ஒரு கட்சியோட கூட்டணி நின்று ஒரு 10 எம்எல்ஏ, ஒரு 10 எம்எல்ஏ உன் கையில இருந்தா அதோட பவரே தனி தானே. நீங்க 10 எம்எல்ஏ உள்ள இருந்தாலும் உனக்காக பேசலாம்ல. நீங்க Seeman அவர்கள் மேல நிறைய கேஸ், குண்டர் கேஸ், அந்த கேஸ்னு போட்டுட்டே இருக்கிறாங்க. உன் ஆள் ஒரு 10 பேர் உள்ள இருந்தாலும் அது அரசியலே வேற. உள்ள விட்டு கைட்டு கைட்டு கைட்டுனா உனக்கு அது பலம் தானே. அதை புரிஞ்சுக்காம நான் தனிச்சு தான் நிற்பேன், நான் தனிச்சு தான் நிற்பேன், நான் எந்த திராவிட கூட்டணியும் நான் கூட்டணி வைக்க மாட்டேன் அப்படின்ற போக்கு 2026 எலெக்ஷன் அவர் அறிவிச்சார். அப்போ எப்படி இருக்கும் எலெக்ஷன்? அவருக்கு இது மிகப்பெரிய ஒரு பின்னடைவா இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. அதுபோக திரு விஜய் அவர்களின் வருகை, விஜய் அவர்கள் பெரிய அளவுல ஓட்டை சதைக்கிறார். திரு சீமானுடைய ஓட்டை தான் சதைக்கிறார். போன எலெக்ஷன்ல திரு Seeman அவர்கள் 8% ஓட்டு, அதாவது 36 லட்சம் இளைஞர்களின் ஓட்டை சம்பாதிச்சிருந்தார். அவர்கள்லாம் அப்ப என்ன ஒரு சாய்ஸ் இல்லாம இருந்துச்சு. ஏடிஎம்கே அதான் பண்றான், டிஎம்கே அப்படிதான் பண்றாங்க, நான் வேற யாருக்கு ஓட்டு போடும் அப்படின்ற அந்த மனநிலை இருந்துச்சுல, அது Seeman பக்கம் திருப்பி விட்டது. இன்னைக்கு அந்த இடத்துல ஃபில் பண்றது ஒரு புதுசா ஒரு ஆள் திரு விஜய் அவர்கள் வந்திருக்கிறார். அதுபோக விஜய் அவர்களை வந்து இந்த கடந்த காலகட்டங்கள்ல ஒரு விஜய் வந்ததுக்கு பிறகு Seeman திட்டி அது என்ன பண்றது என்ன சொல்றதுன்னே தெரியல, அந்த அளவுக்கு மோசமா லாரி அடிபட்டு சாவு அப்படின்னு சொல்ற அளவுக்கு Seeman அவர்கள் போயிட்டாங்க. அந்த அளவுக்கு விஜய் மேல வச்ச அந்த விமர்சனமும் சரி இந்த எலெக்ஷன்ல மிகப்பெரிய பாதிப்பு ஏற்படுத்தும். அதாவது சீமானுடைய கட்சியில குறைஞ்சபட்சம் 2 to 3% ஒரு ஓட்டு விகிதம் வாங்கிட்டாலே அப்படிங்கிறதே பெரிய விஷயம் அப்படின்ற அளவுக்கு இன்னைக்கு கட்சி நிலைமை இருக்கு. இதற்கு மிக முக்கிய காரணமாக திரு விஜய் அவர்கள் அந்த NTKவை காலி பண்றதுல மிகப்பெரிய பங்கு வகிக்கிறார். அவருடைய படுதோல்விக்கு, Seeman அவருடைய படுதோல்விக்கு விஜய் மிகப்பெரிய ஒரு பங்கு வகிக்க போறார் என்று இப்ப நம்ம டிசைட் பண்ணலாம். நான் எவ்வளோ முறை எல்லாரும் சொல்லியுமே நான் தனியாக தான் நிற்பேன்ற போக்கு இதைத்தான் இந்த ரிசல்ட்டா கொடுக்கும் அப்படிங்கிறதுல ஒரு மாற்று கருத்து கிடையாது. நம்ம முன்னாடியே டிசைட் பண்ணிடலாம். Seeman அவர்களுடைய இரட்டை வேடம், நிறைய விஷயங்கள்ல தலைவர் Seeman அவர்கள் இரட்டை வேடம் போடுகிறார் அப்படின்ற மனநிலை மக்கள் இடத்துல இருக்கு. என்று சொல்லப்போனால் விஜய் அவர்கள், விஜய் வரட்டும் என் தம்பி வரான், நான் ஒரு 2026 எலெக்ஷன்ல என் தம்பியோட நான் நிக்கிற மாதிரி அப்படிங்கிற மாதிரி பேசிட்டு, தலைவர் தம்பியே என்னை ஏத்தாலும் சரி நான் தம்பியே இருக்க மாட்டாங்க அப்படின்னு சொன்னாலும் தலைவர் ஆரம்பிச்சு விஜய் அவர்கள் உள்ள வந்ததுக்கு பிறகு என்னமா திட்டு ஆபாச வழியில அந்த இளைஞர் பட்டாளமும் அந்த NTK உடைய ஐடிவியில இருந்து சரி பெரிய அளவில் விஜய் அவர்களை வசபாடுனது இருக்குல்ல, அது பெரிய ஒரு இஷ்யூவா இருக்கு. அதனால Seeman அவர்கள் இரட்டை வேடம் போடுகிறார் அப்படின்னு ஒரு மனநிலை மக்கள் இடத்துல இருக்கு. இந்த பெரியார் இஷ்யூலையும் சரி, பெரியார் இஷ்யூலாம் அவருக்கு வந்து பெரிய பேக் ஃபயர் ஆனிச்சு, சீமானுடைய பிம்பமே உடஞ்சிருச்சு அப்படின்னு நம்ம சொல்லலாம். எப்படி Seeman அவர்கள் பெரியார் பிம்பத்தை உடைச்சார் கண்டிப்பா, அது நம்ம இல்லைன்னு சொல்ல போதில்லை. அதே மாதிரி அதனால சீமானுடைய பிம்பமும் உடைபட்டது அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. அது ஒரு எலெக்ஷன்ல ஒரு பெரிய ஒரு பங்காற்றும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. அடுத்தது நாம் தமிழர் கட்சியிலிருந்து வெளியேறிய நபர்கள் ஒன்று ரெண்டெல்லாம் வெளியேறல, அவ்வளவு பேர் மிக முக்கிய பொறுப்புல இருக்கிற ஒவ்வொரு மாவட்டத்தில் இருக்கிற செயலாளர்கள்லாம் கூண்டோடு காலியானார்கள் அப்படின்னு செய்தியை பார்த்தோம். அதெல்லாம் பொய்யெல்லாம் கிடையாது, நடந்தது உண்மை. அது மீடியா பெரிய அளவில் எடுத்து பேசிச்சு. சொல்லப்போனால் பொதுச் செயலாளராக இருந்த ஜெகதீஷ் பாண்டியன் அவர் என்று நேற்றில், அதாவது 2010 எப்படி Seeman வந்து கட்சி தொடங்கினாரோ அன்றிலிருந்து ஜெகதீஷ் பாண்டியன், புகழேந்தி, வெற்றி கொண்டான், மிகப்பெரிய Seeman அவர்களுக்கு பக்கபலமா இருந்த எல்லா நபர்களுமே நீங்க அவரோட இல்லை. என்னைக்கு இப்போ புதுசாக வந்த நபர்களுக்கெல்லாம் மிக மிக பொறுப்பை கொடுத்துட்டு அன்னைக்கு சீமானோட தோளோடு தோள் என்ற அந்த தோழர்கள் எல்லாம் இன்னைக்கு Seeman அவர்கள் ஓரம் கட்டி விட்டார். சொல்லப்போனால் இன்னைக்கு ராஜீவ்காந்தி, கல்யாண சுந்தரம் போன்ற மிக நல்ல பேச்சாளர்கள்லாம் இன்னைக்கு திமுகவையும் அதிமுகவையும் தஞ்சம் அடைவதற்கு மிக முக்கிய காரணமாக இருந்தது Seeman அவர்கள் தான். அப்படி மிக முக்கிய பொறுப்புல இருந்த பல தலைவர்களை, இரண்டாம் கட்ட தலைவர்களை Seeman அவர்கள் ஒதுக்கிட்டார். நான் மட்டும்தான் இங்க இருக்கணும், நான் தான் கட்சி நடத்துவேன், நான் இது என் கட்சிடா அப்படின்ற அந்த போக்குகள், அதிகார போக்கு இருக்குல்ல, அதுவே பெரிய பின்னடைவா இருக்கு. இப்போ எல்லாம் இளைஞர் பட்டாளம் நான் குறைச்சலாம் மதிப்பில்லை, இருந்தாலும் ஒரு ஆரம்ப காலகட்டங்களில் நாம் தமிழர் கட்சியில இருந்து மிக முக்கிய பொறுப்பு வகித்த எல்லா தலைவர்களையும் துரத்துட்டு இன்னைக்கெல்லாம் எல்லாமே சின்ன சின்ன பசங்களா, சின்ன பசங்க நான் குறைச்சி மதிப்பிடுறா இல்லை இழிவா பேசுறேன் அப்படின்னு கிடையாது. நாம் தமிழர் கட்சியோட தோல்விக்கு வழிவகுக்குமோ அப்படின்ற எண்ணம் அதிகமாக தான் இருக்குது. ஆக மொத்தத்தில் இப்போ பார்த்தீங்கன்னா Naam Tamilar Katchi 2026 எலெக்ஷனை எப்படி ஹேண்டில் பண்ண போகிறதுன்னு பார்த்தோம். அதோட பலவீனம் பலம் ரெண்டையுமே நம்ம பார்த்தோம். 2026 திரு Seeman அவர்கள் முதலமைச்சர் ஆவாரா? உங்களுடைய கருத்தை, தாழான கருத்துக்களை கீழே கமெண்ட் செக்ஷனில் போடுங்க. அதுபோக எங்களுடைய கீழே வந்து டிஸ்கிரிப்ஷன்லையும் கமெண்ட் செக்ஷன்லையும் ஒரு லிங்க் ஒன்று இருக்கும். 2026 எலெக்ஷனில் நீங்கள் யாருக்கு ஓட்டு போட போறீங்க அப்படின்னு அந்த லிங்கை தொட்டு உங்களுடைய ஓட்டை போடுங்க. ஆக மொத்தத்தில் இந்த பொலிட்டிக்கல் சீரியஸ் இதோட முடியுது. இப்போ Naam Tamilar Katchi பலம் பலகீனம் ரெண்டுத்தையுமே நம்ம பார்த்துட்டோம். உங்களுடைய கருத்து என்ன? 2026 எலெக்ஷன்ல திரு Seeman அவர்கள் முதலமைச்சர் ஆவாரா? இந்த NTK கட்சி பரிணமிச்சு பெரிய அளவில் வருமா அப்படிங்கிற உங்களோட தாழான கருத்துக்களை கீழே கமெண்ட் செக்ஷன்ல போடுங்க. அது போக இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிருக்க எங்களுடைய எல்லா வீடியோக்களும் உங்களுக்கு வந்து சேரும். இது போக நான் ஏற்கனவே சொல்லியிருந்த மாதிரி டிஸ்கிரிப்ஷன்லையும் கமெண்ட் செக்ஷன்லையும் ஒரு போல் லிங்க் இருக்குது. அந்த டச் பண்ணுங்க. டச் பண்ணி நீங்கள் 2026 தேர்தலில் யாருக்கு ஓட்டு போட போறீங்க அப்படிங்கிறதையும் மென்ஷன் பண்ணுங்க. இந்த போலோட ரிசல்ட்டை நாங்கள் அடுத்த வீடியோவில் போடுவோம். வேற ஒரு வீடியோ சந்திக்க வரை உங்களிடம் விடைபெறுவது நான் உங்கள் Young Thatha.